இங்கேயே நிப்போம். ஏன்?
விழா கமிட்டி கவனமா இருப்பா.
இளைஞர் சார்பாக புகழ்பெற்ற பூண்டி ராசசேகர் மாடு. மாட்டின் பேர் கருப்பன். மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய். பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி.
விழா கமிட்டி அவங்க எல்லாரையும் பின்னாடி அமுத்து.
அண்ணே ஏப்பா அப்படி போட்டு கொள்ளாதீங்கப்பா.
அந்த கதவை சாத்துப்பா, எமர்ஜென்சி கேட்டை போட்டு.
இங்க இருந்து சொல்லுங்க. மேலரசு இளைஞர் சங்க சார்பாக புகழ்பெற்ற பூண்டி ராசேகர் மாடு. மாட்டின் பேர் கருப்பன். அழகு அழகு அழகு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஆ, சரி, அப்படியே போங்க, அப்படியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.